நாடகம் இல்லப்பா இது.
அதுக்கப்புறமா இந்த செம்பருத்தி, ஊமத்தம்பூ.
ஊமத்தாம்பூ இல்லப்பா, செம்பருத்தி பூ இது. இங்க பாக்குறவங்க எல்லாம் வந்து அடிச்சு போட போறாங்க.
அப்புறம் பாரு, கலர்.
ஏ, கலர் இல்லப்பா, அது மலரு.
இந்த மாதிரி நாடகமா?
அந்த மாதிரி பாரு, காத்தால சாயந்தரம் 5 மணில இருந்து 11 மணி வரைக்கும் டிவி முன்னாடி உட்கார்ந்து பார்த்து பார்த்து பழக்கம்.
சரி, அப்படி இல்லைன்னா
உங்களுக்கு யார் யாரெல்லாம் டிவி பாக்குறதுல கை தூக்குங்க.
சரி, அப்படி இல்லைன்னா இந்த 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்களா?
இல்ல, யார் யாரெல்லாம் டிவி பாக்குறதுல கை தூக்குங்கன்னா அது ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான் கை தூக்குச்சு. மத்தவங்க எல்லாமே டிவி தான் பாக்குறாங்க.
அந்த பாப்பா அவசரப்பட்டு தூக்கிடுச்சு.
இல்ல.
பாக்குறீங்கன்னு கேட்பீங்கன்னு அப்படி தூக்கிடுச்சு.
அந்த பொண்ணு. மத்தவங்க எல்லாமே 5 மணில இருந்து டிவிக்கு முன்னாடி உட்காந்துக்கினா 11 மணி வரைக்கும் ஆம்படியானுக்கு சோறு போடாத டிவி பாக்குறதுக்கு தான் இங்க நினைக்கிறேன்.
ஆமா. சரிண்ணா.
ஆ?
இல்ல, நைட்ல எல்லாம் சாப்பிட்டு பாய் தலைகாணி எல்லாம் எடுத்துட்டு வந்து விரிச்சு போட்டு உக்காந்துட்டாங்களா?
ஆமா.
அப்ப ஆடுவாங்களே.
எப்பா, அது அந்த நாடகம் இது இல்ல. அது விசாலக்கிழமை ராத்திரி இங்க போடுவாங்க.
அப்படியா?
இன்னைக்கு போடுறது அந்த நாடகம் இல்ல.
சரி.
அது இதுவே அற்புதமான என்ன நாடகம் தெரியுமா? நம்ம வேப்பங்கொட்டையெல்லாம் எப்படி சேகரிப்போம், இந்த வேப்பங்கொட்டையினால நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு நாங்க ஒரு வீதி வழியா நாடகம் போட போறோம்.
சேகரிக்கணும். வீதி வழியாவா?
ஆமா, வீதி நாடகம் பா இது.
வீதி நாடகமா?
ஆமா.
அப்படி சொல்லுங்க, வீதி வழியா தான் நான் வழி பாக்குறேன். என்னடா?
எப்ப இதுக்கு வீதி இல்லப்பா, இருக்கிறது ஒரே வீதி தான்.
சரி, சரி.
இப்ப அற்புதமா பாத்துடலாமா?
தன்னே நானே நன்னே, தானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே, நானே, தானே நானே நன்னே.
தன்னே நானே நன்னே, தானானே நானே நன்னே, தானானே நானே நன்னே, நானே, தானானே நானே நன்னே.
எல்லாரும் என்னமோ இவ்வளோ வெயில் அடிக்குது. ஆ? என்ன பண்றது, இவ்வளோ வெயில் அடிச்சா? போய் காட்டு பக்கமா போய் அது வேப்பங்கொட்டை எதுவும் பொறிக்கும், நிழலுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்த மாதிரி இருக்கும், ஒரு நல்ல காத்து சுவாசிச்ச மாதிரி இருக்கும். போய் வேப்பங்கொட்டை பொறுக்குவோம்.
டேய், யாரம்மாங்க?
என்னண்ணா?
ஓ, நீதானா?
ஆமாண்ணா.
மரத்தடியில என்னம்மா பண்ற வளைஞ்சுன?
நான் வேப்பங்கொட்டை பொறுக்கிறேண்ணா.
வேப்பங்கொட்டை பெருக்கிறியா?
ஆ.
சரி, சரி. வீட்டுல எதுவும் வேலை இல்லையா? வந்துடுற டெய்லி வேப்பங்கொட்டை பெருக்கிறேன்னு.
நான் வீட்டு வேலை செஞ்சுட்டு, காட்டு வேலை செஞ்சுட்டு, மத்த வெளி வேலை எல்லாம் செஞ்சுட்டு, சாயந்தரம் சும்மா இருக்கிறேன் பாத்தியா? இந்த அரை மணி நேரம், 1 மணி நேரம்.
சரி.
அப்பதானே அந்த வேப்பங்கொட்டை பொறுக்க வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி, நானும் வேலை வெட்டி எதுவும் போறதில்ல இருக்குது. எப்ப பார்த்தாலும் இந்த மரத்தடியில கவிந்துனே இருக்கிறியே, அதான் கேட்டேன். ஏதோ நான் வேற வேலைக்கு போனேன்னா ஒரு 300-400 டெய்லி வருமானம் வருமா? இந்த வேப்பங்கொட்டை பெருக்கின்னு ஏன்னா 5-10 வர்றதுக்கு, ஐயோ, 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 ஐயோ.
உனக்கு காது கேட்குதா கேட்கலையாண்ணா?
என்னம்மா?
எல்லா வேலையும் முடிச்சு சாயங்காலமா வந்து சும்மா இருக்கிற டைம்ல வேப்பங்கொட்டை பொறுக்கிறேன்னு சொன்னேன் நான்.
அப்படியா?
ஆமா.
அப்படி தெளிவா இங்கிலீஷ்ல சொன்னாதான் எனக்கு கேட்கறதே காது.
நான் தமிழ்ல சொன்னேன்.
ஆ, சரி, சரி, ஏதோ ஒண்ணு. வாயம்மா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
தேனு வேப்பங்கொட்டை பொறுக்கிட்டு இருக்கிறேன்டி.
எப்ப பார்த்தாலும் வேப்பங்கொட்டை பெருக்கிறேன்னே சொல்லிட்டு இருக்க. இதுல என்னதான் உனக்கு வருமானம் வருதோ தெரியல. ஆனா என் கூட வேலைக்கு வானா, ஒரு நல்ல வேலை இருக்குது வானா, வரமாட்டேன்னு சொல்ற.
ஆ, எவ்வளோம்மா கூலியா?
என்னத்தான் இதுல வருமானம் கண்டுக்கணும்?
உங்க கூட வேலைக்கு வந்து எவ்வளோ கூலி?
என் கூட வந்தாளானா இந்த வேப்பங்கொட்டை பொறுக்கி என்ன வரப்போகுது?
ஆ,
ஒரு கொஞ்சம் பணம் தான் வரும் அவளுக்கு. ஆனா என்னோட வேலைக்கு வந்தாளானா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பளம்.
அதை வச்சு
இன்னைக்கு விலைவாசி என்ன? ஒரு கிலோ தக்காளி எவ்வளவு? 40 ரூபாய்.
70. 70.
70. வெங்காயம் 50.
வெங்காயம் கிலோ 50, 2 கிலோ தரேன்.
50 அப்பதான் கொடுப்பாரு. 2.5 கிலோ 100 ரூபாய் இன்னைக்கு. சரியா?
ஆமா ஆமா,
அந்த வேப்பங்கொட்டையை போட்டு என்னத்த அவ சம்பாதிக்க முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. நானும் செஞ்சுட்டு
அதனாலதான் சொல்றேன், கேட்க மாட்டேன்றா. இது இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டா.
ஆமா,
அவ கையில இருக்கிற கொட்டையை கீழே புடுங்கி போட்டு அவளை கூட்டிட்டு போயிட்டா.
நல்லா வெடுக்குன்னு புடிங்கி போடு.
நான் போட்டுட்டேன், அந்த கூட்டிட்டு
எல்லாம் அப்படியே ஊறிய வேற இழுத்து போடு பார்க்கலாம். இல்லையம்மா போடாத, இல்லையா?
ஏமா நிறுத்துமா. ஏமா அந்த அம்மா பொறுக்கி வச்சிருக்கிற வேப்பங்கொட்டையில ஏமா கீழே எரிச்சு போடுற?
ஐயா, அவ வேப்பங்கொட்டை பொறுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ கூலி வருமானத்தை பாத்தீங்களா? கொஞ்சம் வருமானத்தை வச்சு என்னத்த பண்ண முடியும்?
ஏம்மா உன்ன மாதிரி காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்க ஒரே வருமானத்தோட இல்லை. அந்த அம்மா வேலை வெட்டியெல்லாம் செஞ்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு ஓய்வு இருக்கிற நேரத்துல மாலை நேரத்துல காலை நேரத்துல ஓய்வு இருக்கிற சும்மா இருக்கிறோமில்ல, அந்த நேரத்துல வந்து அந்த அம்மா குடும்பத்துக்கு வேப்பங்கொட்டையெல்லாம் பெருக்கி இந்த குடும்பத்துக்கு ஏற்ற வருமானத்தையே பெருக்கிக்குது அந்த அம்மா.
ஆமா.
அப்பேற்பட்ட வேப்பங்கொட்டை கொட்டை பெருக்கிற அம்மாவை எதுக்கம்மா நீ வீணா சங்கடப்படுத்தினுக்கிற? வேப்பங்கொட்டை பெருக்கிறதே உதாசீனப்படுத்தாதீங்க என்னைக்கும். வேப்பங்கொட்டையும் ஒரு பொருளா நினைச்சு நீங்க எடுத்து சேகரிச்சு வச்சீங்கன்னா தான் உங்க குடும்பத்துக்கு ஒரு சிறிய வருமானமாவது வந்து கிடைக்கும்.
சரிண்ணா,
அதனால இந்த வேப்பங்கொட்டையில உள்ள நன்மைகள் என்ன தெரியுமா?
என்னண்ணா வேப்பங்கோட்டையில் உள்ள நன்மை சொல்லுங்கண்ணா.
எப்பா, வேம்பு என்பது அற்புதமான நம்ம தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு அற்புதமான விருந்து, மருந்து.
ஆ ஆ ஆஹா, மருந்து. ஆ ஆ
வேம்புக்கும் இருந்த வேம்புக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ அற்புதம்.
அன்னைக்கெல்லாம் கூழ் குடிக்கிற நாடகம் பார்த்தாங்க, கேளுங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆ,
அப்படி கூழு அருமையான விருந்து, வேப்பமானது அதிகமான மருந்து.
விருந்து. ஆமா.
கொழுந்து இருக்குது பத்தியா, கொழுந்துல இருந்து வேறு வருதையுமே வேப்ப மரத்துல கிடைக்கக்கூடிய நமக்கெல்லாம் அற்புதமான மருந்து மகத்துவம் ஐயா.
ஆ ஆ,
உனக்கு இந்த வேப்ப மரத்தை பத்தி எதுனா விளக்கம் தெரியுமா உனக்கு?
தெரியுமேண்ணா, தெரிஞ்சு வச்சுருக்கிற 3-4 விஷயம்.
என்ன தெரியும்? என்ன தெரியும் உனக்கு வேப்ப மரத்தை பத்தி?
பத்திரி உடச்சி
வேப்ப பத்திரி உடைச்சு திருவிழாவுக்கு தோரணம் கட்டுறோம்.
கூழ் ஊற்றுனா அந்த கூழ் பானையை சுற்றி கட்டி வைக்குங்க. அதுக்கப்புறமா காலையில தூங்கி எழுந்து அப்படி போனோம்னா பல்லு வளர்க்குறதுக்கு உடச்சி பல்லு வளர்க்குறோங்க.
பல்லு விளக்குறதுக்கு.
மதியான நேரத்தில் வெயில் அடிச்சான்னு நிழலுக்கு ஒதுருங்கிறங்க.
இந்த நாலு விஷயம் தான் தெரியும் உனக்கு.
அதுக்கப்புறம் இவ்வளோ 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 பெருசாச்சேன்னா அறுத்து அப்படியே சைஸா வாஸ்காலுக்கு போட்டு அப்படியே வச்சு கட்டி முடிச்சா முடிஞ்சு போச்சு.
ஏப்பா, ஒரு மரத்தை அழகா வளர்த்து அதை அறுத்து வாஸ்கால் போட்டுட்டா திருப்பி அந்த மரம் திருப்பி உன்னால வேணா வளர்க்க முடியுமா?
ஆமா, அதான் வேற மரம்.
ஏப்பா, எப்பயுமே வேப்ப மரம் என்பது நீ சொன்ன விஷயத்துக்கெல்லாம் நல்ல விஷயம் தான் பயன்படுது, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ சரி.
ஆனா வேப்ப மரம் பெருசாச்சுன்னா ஒரு நாளைக்கு அறுத்து ஒரு வாஸ்காலை செஞ்சு போட்டுட்டுனா அதனால உனக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆ இல்லை.
என்ன பண்ண போற தெரியுமா?
ஆ
இந்த ஒரு வேப்ப மரத்தை வீட்டாண்ட வச்சிருந்தேன்னா உனக்கு வருட வருடம் ஒரு நிரந்தரமான வருமானம் வரும்.
வச்சிருந்தா வருஷம் வருஷம் வருமானம் வருது.
ஆமா, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களோ, உங்க வீட்டுல இருக்கிற பாட்டிங்களோ, உங்க வீட்டுக்கார அம்மாவோ சாயந்தர நேரத்துல காலையில நேரத்துல ஒரு அரை அரை மணி நேரம் அந்த வேப்ப பழம் இருக்குது பத்தியா, வேப்ப பழமெல்லாம் பழுத்து கீழே விழும்.
ஆ ஆ ஆமாம். ஆ
அதை எடுத்து ஒரு தண்ணியில போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சீங்கன்னா அந்த தோலெல்லாம் தேய்ச்சிங்கன்னா தோலெல்லாம் கலண்டு போயிடும்.
ஆ அப்படியா?
அந்த கொட்டையை எடுத்து அழகா வெள்ளையா எடுத்து கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதை சேகரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு 5 கிலோவோ 10 கிலோவோ வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் எங்கள் ஊரில் எவ்வளோ மரம் இருக்குது, எதான மரத்தடியில் கொட்டை பார்த்துங்களா?
ஏப்பா பார்க்கலையே, ஏன்
இருக்காது. ஏன்னா அதை சிறப்பாக நாங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
செஞ்சுன்னுக்கிறீங்களா?
ஆமாம். ஆ
அப்படி இந்த வேப்பங்கொட்டையை கொண்டு போய் நீ போறதுக்கு எங்க தனியா தேடி எல்லாம் போகாத, ஊர் வாக்கிலேயே உங்களுக்கு எத்தனையோ வியாபாரிகள் வருவாங்க, அவங்க கிட்ட கொடுங்க.
ஆ ஆ வராங்க, கொடுக்கலாம்.
அதையும் இல்ல வரலப்பா அப்படின்னா உங்க ஊர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய தானி மண்டிக்குது பாரு, இந்த நெல்லு சோளம் கம்பு எல்லாம் கொண்டு போய் போடுறீங்க இல்லையா, அதே மண்டியில எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற மண்டிங்கள்லயே இந்த வேப்பங்கொட்டையெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ விலைவாசி எல்லாம் கம்மியாச்சுண்ணா, எங்கன்னா அது போய் கொடுக்குறது?
எப்பா நீ நினைக்கிற வேப்பங்கொட்டையே நீ நினைக்கிற மாதிரி குறைஞ்ச விலையெல்லாம் இப்ப இல்ல, அதுக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
வேப்பங்கொட்டைக்கு மவுசே இல்லை. ஆ ஓ, நல்ல விலை கொடுக்குறாங்க.
நல்ல விலை கொடுத்து வேப்பங்கொட்டையை வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் கம்பெனியானது, நிறுவனமானது நமக்கு 1 கிலோவில இருந்து 1000 கிலோ வாங்குற அளவுக்கு டன் கணக்கா இருந்தாலும் அவங்க வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ நிறுவனமானதே. ஆமாம். ஆ ஓ, டன் கணக்கில் இருந்தாலும் வாங்கிக்கிறாங்க. ஆ வாங்கிக்கிறாங்க.
நீங்க வேப்பங்கொட்டை விற்கிறதுக்கோ இல்ல அதை பெருக்கிறதுக்கோ இந்த வேப்பங்கொட்டை தானே பெருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க.
ஆ ஆமாம். ஆ
வேப்பங்கொட்டை தானே பெருக்கிறோம் அப்படின்னு யாரும் கேவலம் பேசாதீங்க.
ஆமாம்.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப இங்க யாராவது வேப்பங்கொட்டைங்க இருக்கிறவங்க கை தூக்குங்க, பெருக்கிறவங்க வேப்பங்கொட்டை பெருக்கிறவங்க யாருன்னா இருக்கிறீங்களா?
என்னண்ணே
கை தூக்குங்க. வாயம்மா, வாமா வாமாம்மா, அந்த அம்மா வாமாங்க, இங்க எழுந்து வாமா.
எல்லாரும் இருந்தானே எங்கள் பாட்டியம்மா இருக்கிறாங்க, அந்தானே எங்கள் பெரியம்மா இருக்கிறாங்க, அந்த பக்கம் எங்கள் இன்னொரு பெரியம்மா இருக்கிறாங்க, இந்தாண்ட எங்கள் இன்னொரு ஐயா இருக்கிறாங்க.
எங்க பெரியம்மாவை தான் கூப்பிடுறேன். என்னடா ஒரு அற்புதமான இந்த அம்மாளுக்கு ஒரு கைத்தட்டா நீங்களாம்.
ஆ
ஒண்ணு தெரியுமா, இந்த கோணி நல்லிலே அந்த அம்மாளுக்கு 2 பேருக்காக தான் பெருமையே சேர்ந்து நிற்குதுன்னு சொல்ல போறேன்.
ஆ அப்படியா?
ஏன்னா இவங்க ரெக்கார்டு உண்மையிலேயே ரெக்கார்டு பண்ண போறாங்க.
ஆ ஆ
நீங்களே பார்த்து எல்லாம் சொல்லு விட போறீங்க.
ஆஹா.
அப்படி இந்த 2 பேர் அம்மாவுடைய பெருமை தான் இன்னைக்கு கோணி நல்லிக்கே சேரப்போகுது.
ஆ
இன்னொரு வாட்டி எல்லாம் குஜோரா கை தட்டலாம்.
அப்படியான்றீங்க.
இந்த அம்மாவால உங்க ஊருக்கு பெருமை கிடைச்சிச்சு.
ஆமா.
இவங்க என்னம்மா உன் பேரு?
என் பேர் சின்னவ.
பாரு, சின்னவளா?
ஏன்னா?
இவ்வளவு பெருசா இருக்கிற சின்னவன்ற?
ஏன்னா, நேத்து அப்படித்தான் ஒரு ஊர்ல சின்ன பிள்ளைன்னு ஒரு ஆயா.
ஆ? எப்பா, இந்த சின்னவ சின்ன பிள்ளைக்கு தான் வேப்பங்கொட்டைக்கு ரொம்ப பிடிச்சதாட்டுங்குது.
ஏன்னா சின்ன சின்னதா இருக்கிறதால அவங்களுக்கு தான் கிளீனா தெரியுது.
ஆமா. ஏம்மா, உன் பேர் என்னம்மா?
பழனியம்மா.
பழனியம்மா. பழனியம்மாளுக்கும் சின்னவளுக்கும் ரொம்ப ஒரு கை தட்டலாம்.
ஆ.
இப்ப நீங்க வேப்பங்கொட்டை பறுக்கிறீங்களே, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
எது ஒண்ணு சம்பாதிக்கிறேங்க.
2000, 3000 பாரு, வாரத்துல மாசமே 2000, 3000 ஓய்வு எடுக்கிற நேரத்துல சம்பாதிக்கிறாங்க. அது நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடிய வருமானம் தானே?
ஆமா.
வருமானமா இல்லையா?
வீட்டு வேலையும் பாத்துக்கிறாங்க.
ஆமா.
அப்புறமா மாடு மேய்க்கிறதுனா மேய்ச்சிக்கிறாங்க.
மேய்ச்சிக்கிறாங்க.
அந்த மேய்ச்சலுன்னும் போதே அப்படியே நிழலுக்கு ஒதுங்குற மாதிரி ஒதுங்கி அப்படியே வேலை
நிழலுக்கு நல்ல காத்தையும் தரக்கூடியது வேப்ப மரம்.
சுத்தமான காற்று.
அந்த அரை மணி நேரம் போய் அந்த வேப்ப மரத்துல நிழல்ல அந்த கொட்டையை பெருக்குனா, அது கொடுக்கக்கூடிய காற்றினால நம் உடலுக்கு ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
அது மட்டும் இல்லாம அந்த வேப்ப மரம் போட்டிருக்கிற பழத்தெல்லாம் பெருக்கி வந்தா அது ஒரு வருமானம். எத்தனை ஒரே கல்லுல ரெண்டு
அந்த இலைத்தழைகள் இயற்கையான உரமாகுது.
ஆமா. ஆமா. இந்த அம்மாளுக்கு சிறப்பான ஒரு பரிசு கொடுத்துடலாமா?
என்னண்ணே?
நம்ம கோரமண்டல் இன்டர்நேஷனல் கம்பெனி நிறுவனத்தினுடைய ஏடி ஐயா வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்க.
அவங்க கையில சின்ன பிள்ளை அம்மாவுக்கும் பழனி அம்மா அம்மையாளுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிசு கொடுக்க போறோம்.
கையால அம்மாவுக்கும் பரிசு.
ஆமா.
ஓஹோ.
ஏன்னா அடுத்து என்ன உனக்கா? நீ எத்தனை கிலோ கொட்டை பெருக்கினுக்கிற?
இதுக்கு மேல தான்.
கொட்டை பெருக்கினுவா உனக்கு கொடுக்கறோம் அடுத்த வருஷம்.
இதாங்க அம்மா கிட்ட கடன் வாங்கிக்கிறேன் நான்.
என்னத்த?
கொட்டை.
எப்பா, அந்த அம்மாவுக்கு பெருக்கி இருக்கிறதுக்கு அந்த அம்மா உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இப்ப அந்த அம்மாவுக்கு கிடைச்சினுக்குது.
அப்படியா?
நீ பெருக்காத அந்த அம்மா கிட்ட கடன் வாங்கி அற்புதமா, ஏப்பா, ஒரு போட்டோ எடுங்கப்பா. ஜோரா கை தட்டலாமே. வாங்கிக்காமா. இன்னொரு தட்டு கொடுங்க பழனியம்மா அம்மாளுக்கு. அம்மாளுக்கு ஒரு பாக்ஸ். ஏம்மா, வேப்பங்கொட்டை பெருக்க போகும்போது உனக்கு டிஃபன் பாக்ஸ்ல சோறு போட்டுன்னு போய் வச்சுக்கோ.
ஓஹோ.
யாருன்னா கேவலப்படுத்துனாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் அவங்கள பேசிக்கிறேன்.
ஆமா.
இந்த வேப்பங்கொட்டை என்பது